Hi friends, welcome to Kumari Rethus YouTube channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் கன்னியாகுமரி மாவட்ட ஸ்பெஷல் நாட்டுக்கோழி சிக்கன் கிரேவி பார்க்க போகிறோம். நாட்டுக்கோழி வந்து முழு கோழி ஒன்று வாங்கியிருந்தேன். அதுக்கப்புறம் அதை சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி கழுவி நீட்டாக எடுத்திருக்கேன். எப்போவுமே கிரேவி செய்கிறதுக்கு சின்ன பீஸாக இருந்தால் ரொம்ப நல்லாயிருக்கும். அதே மாதிரி சின்ன வெங்காயம் எடுத்திருக்கேன். தேவைக்கு ஏற்றாப்புல கட் பண்ணி எடுத்துக்கோங்க. உருளைக்கிழங்கு ரெண்டெண்ணம் கட் பண்ணி எடுத்திருக்கேன். கிரேவி செய்கிறதுக்கு இஞ்சியும் வெள்ளைக்கூடையும் நல்லா சதைச்சி எடுத்துக்கோங்க. அதுவும் உங்கள் தேவைக்கு ஏற்றாப்புல எடுத்துக்கோங்க. தேங்காய் வந்து சிக்கன் ஜாஸ்தியாக இருந்தால் கொஞ்சம் ஜாஸ்தி எடுத்துக்கோங்க. நான் பாதி தேங்காய் எடுத்திருக்கேன். நாட்டுக்கோழி சிக்கன் கிரேவி செய்கிறதுக்கான மசாலா வந்து இப்போ ரெடி பண்ணியிருக்கேன். வத்தல், மல்லி, கரம் மசாலா இந்த மூணையும் நல்லா வறுத்துக்கிட்டு அதுக்கப்புறம் மிக்சியில் பொடியாக்கி எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம நாட்டுக்கோழி கிரேவி செய்ய ரெடி பண்ணுவோம். பாத்திரத்தை கேஸில் வச்சுட்டு நீங்கள் கேஸை ஆன் பண்ணிக்கோங்க. தேங்காய் எண்ணெய் ஊற்றிக்கோங்க தாளிக்கிறதுக்கு. வாசனைக்காக ஒரே ஒரு கிராம்பு சேர்த்துருக்கேன், ஒரே ஒரு ஏலக்காயும் சேர்த்துருக்கேன் அந்த எண்ணெயில். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு தாளிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு பல்லாரி கட் பண்ணி நான் அந்த எண்ணெயில் போட்டிருக்கேன். தாளிக்கும் போது பல்லாரி கூடால சேர்த்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை தாளித்தா ரொம்ப வாசனையாக இருக்கும். அதுக்காக தான் சேர்த்துருக்கேன் இந்த பல்லாரி. நீங்கள் தேவைன்னா சேர்த்துக்கோங்க, இல்லைனாலும் பிரச்சனை இல்லை. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வந்து நீங்கள் நல்லா மிக்சியில் அடிக்கணும்னு எல்லாம் தேவையில்லை. லைட்டாக நீங்கள் வந்து சதைச்சி எடுத்துக்கிட்டாலே போதும். இப்போ நல்லா தாளித்து எடுத்துக்கோங்க. பல்லாரி இஞ்சி பூண்டு பேஸ்ட்லாம் நல்லா தாளிச்சாச்சு. இப்போ இது கூடால நாட்டுக்கோழியை நம்ம போட்டு அவிய வைக்கணும். இப்போ சிக்கனை நல்லா கிண்டி விட்டுக்கோங்க. கிண்டி விட்டுட்டு 2 கப்பு தண்ணி ஊற்றி அவிய வைக்கலாம் நல்லா சிக்கனை. சிக்கன் வேக கொஞ்சம் டைம் ஆகும், இது நாட்டுக்கோழிங்கிறதுனால. தண்ணி விட்ட பிறகு மூடி வச்சு நீங்கள் மூடி வச்சுக்கோங்க ஒரு 15 நிமிஷத்துக்கு. ஒரு 15 நிமிஷம் கழித்து நீங்கள் மூடியை திறந்து பார்த்தா நல்லா கொதித்து சிக்கன் வெந்திருக்கும். இப்போ வெந்த பிறகு நம்ம சின்ன உள்ளி வந்து கட் பண்ணி வச்சுருந்தோம்ல, அதை இது கூடால சேர்த்துக்கலாம். எப்போவுமே நாட்டுக்கோழி கிரேவி வைக்கும்போது சின்ன உள்ளி சேர்த்துக்கிட்டோன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் கிரேவி.
இப்போ சிக்கனும் உள்ளியும் சேர்றது மாதிரி நல்லா கிண்டி விட்டுக்கலாம். அதுக்கப்புறம் உள்ளி வந்து வேகிறதுக்காக ஒரு 5 நிமிஷம் நம்ம மூடி வச்சுக்கலாம். பாதி தேங்காய் நம்ம எடுத்து வச்சுருந்தோம்ல, அதை நல்லா மிக்சியில் அடித்து எடுத்துக்கலாம். இப்போ நம்ம மூடி வச்சுருந்த சிக்கனை திறந்து பார்க்கலாம். உள்ளியெல்லாம் நல்லா வெந்துருச்சு. இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருந்த 2 உருளைக்கிழங்கையும் இது கூடால சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா நம்ம கிண்டி விட்டுக்கிட்டு 5 நிமிஷம் வந்து உருளைக்கிழங்கு வேகிறதுக்காக மூடி வச்சு நம்ம மூடிக்கலாம். 5 நிமிஷம் கழித்து நம்ம திறந்து பார்க்கும்போது நல்லா வெந்திருக்கும் உருளைக்கிழங்கு, உள்ளி எல்லாமே. இப்போ இது கூடால வந்து நம்ம மசாலாலாம் சேர்ப்போம். முதல்ல மஞ்சள் பொடி போட்டு நல்லா கிண்டிக்கோங்க. நம்ம வறுத்து திரித்து வச்சுருந்த மசாலாவை இப்போ இது கூடால சேர்த்துக்கலாம். இதில் வந்து வத்தல் சேர்த்துருந்தோம், மல்லி சேர்த்துருந்தோம், கரம் மசாலாலாம் சேர்த்துருந்தோம். நல்லா வறுத்து அதுக்கப்புறம் மிக்சியில் திரித்து வச்சுருந்தோம். அதை இது கூடால சேர்த்துக்கலாம். நல்லா சேர்த்துட்டு கிண்டி விட்டுக்கோங்க. மசாலாவை சேர்த்தப்புறம் 2 நிமிஷம் மூடி வச்சுக்கோங்க. மசாலா வந்து அந்த சிக்கனில் நல்லா பிடிக்கணுங்கிறதுக்காக. இப்போ நம்ம திறந்து பார்க்கும்போதே தெரியும் அந்த மசாலா வந்து சிக்கனில் நல்லாவே பிடிச்சிருக்கும். தேவைக்கு ஏற்றாப்புல உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்தப்புறம் நம்ம வந்து தேங்காய் வந்து அடித்து வச்சுருந்தாலும் அதை இது கூடால மிக்ஸ் பண்ண போகிறோம். இது கூடால வந்து நீங்கள் தேங்காய் பாலும் சேர்க்கலாம், தேங்காவை நம்ம அடித்து வச்சும் சேர்க்கலாம். ரெண்டுமே நல்லாயிருக்கும். நான் இப்போ தேங்காய் அடித்து வச்சுருந்தோம்ல, அதை சேர்த்துக்கிடுறேன். இப்போ நல்லா தேங்காவை கிண்டி விட்டுக்கோங்க. கிண்டி விட்டுட்டு ஒரு 5 நிமிஷம் மூடி வச்சுக்கோங்க. சிக்கன் கிரேவி ரெடி ஆயிரும். இப்போ நம்ம சிக்கன் கிரேவியில் போடுறதுக்கு கருவேப்பிலை பறிச்சுக்கலாம். ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க, அப்போ ரொம்ப நல்லாயிருக்கும் கிரேவி. இப்போ நாட்டுக்கோழி கிரேவி ரெடி ஆயிடுச்சு. இதில் நம்ம கருவேப்பிலை சேர்த்து இறக்கிக்கலாம். ரொம்ப ஈஸியாக அந்த கிரேவி வச்சிடலாம். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். Thank you friends. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.